இந்த கலை உலகத்தில் இன்றைக்கு எல்லோராலும் கவனிக்கப்படுகிற ஆளுமைகளாக திரை உலகின் பாதையை அல்லது திசை வழியை தீர்மானிக்கிற ஆளுமைகளாக இன்றைக்கு அன்பு இளவல்கள் ரஞ்சித் அவர்களும் மாரி செல்வராஜ் அவர்களும் இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இலக்கிய உலகில் அல்லது கவிதை உலகில் பாரதிதாசன் பரம்பரை என்று ஒரு பரம்பரை இருந்தது. அவருடைய மாணாக்கர்கள் கவிஞர் சுரதா, பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கவிஞர் பொன்னடியான் என்று ஒரு பெரிய நீண்ட பரம்பரை உண்டு. அதை போல திரையுலகத்திலே பாவலர் அறிவுமதி பரம்பரை என்று பாடலாசிரியர்கள் பரம்பரையிலே அறிவுமதி அவர்களால் உருவாக்கப்பட்ட பாரம்பரியமானவர்கள் பலர் உண்டு. இயக்குநர்கள் என்று வருகிற போது நமக்கு தெரிந்து பாரதி ராஜா ஒரு பெரிய சகாப்தமாக இருந்தார். சில பத்தாண்டுகள் திரையுலகம் அவர் கட்டுப்பாட்டிலே இருந்தது. இன்றைக்கு திரையுலகம் தம்பி மாரி செல்வராஜ், தம்பி ரஞ்சித் போன்றவர்களின் சிந்தனைகளின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. புதிய கோணத்தில் சிந்திக்கிறார்கள், முற்போக்காக சிந்திக்கிறார்கள், ஜனநாயகபூர்வமாக சிந்திக்கிறார்கள், சமூக நீதி அடிப்படையிலே சிந்திக்கிறார்கள், சமத்துவ இலக்கை நோக்கி அவர்கள் சிந்திக்கிறார்கள். அதை அடிப்படை கருப்பொருளாக வைத்து அவர்கள் கதை அமைக்கிறார்கள், கதை களத்தை தீர்மானிக்கிறார்கள். இது இதுவரையில் திரையுலகில் இல்லாத ஒரு புதிய பார்வை. இது பார்வை. அந்த வகையிலே என்றென்றைக்கும் நாங்கள் உங்கள் பக்கம் இருப்போம், உங்களோடு கைகோர்த்து நாங்கள் களத்தில் நிற்போம். நீங்கள் கலை உலகில் சமத்துவ அரசியலை, சமத்துவ கருத்தியலை விதைத்து வருவது மிகப்பெரிய விளைச்சலை இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 20 ஆண்டுகளுக்கு பிறகு தரும். அது கட்டாயமாக ஆதவ அர்ஜுனாவுடைய கனவை நனவாக்கும். ஒரு சபாநாயகரை நாற்காலியில் உட்கார வைப்பதற்காக வாமன்னன் மாரி செல்வராஜ் அவர்கள் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருந்தது. சபாநாயகரை நாற்காலியில் உட்கார வைப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியமானது ஒரு முதல்வரை நாற்காலியில் உட்கார வைக்க வேண்டும். அங்கேயும் ஒரு வடிவேலு தேவைப்படுகிறார். அப்படி ஒரு பாத்திரம் தேவைப்படுகிறது என்பதை விட ஒரு அரசியல் தேவைப்படுகிறது. அது நிஜமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொன்னார்.